பிரியன், உங்களுடைய பேச்சினுடைய அடிப்படை பார்வைகளை எப்படி பார்க்குறீங்க? முதலமைச்சர் இன்னைக்கு பேசிய அதனுடைய கருப்பொருள் என்ன, எப்படி புரிஞ்சு எடுத்துக்கணும்?
அதாவது நீங்கள் அடுத்த ஆட்சி நாங்கள் தான் என்று சிலர் பிதற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்கிறீங்களே, ஆக்சுவலாக அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, கட்சி துவங்கிய உடனேயே
ஆ, அந்த புள்ளிக்கு வந்துட்டீங்க.
அந் ஆமாம், அதான் அவர் சொன்னார். ஆக்சுவலாக அதை வந்து விஜயை தான் சொன்னார்.
அது வேற ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, விஜய் சொல்லியிருக்கிறாரு.
அவர் விஜயை சொன்னார். இவர் சீமானை பற்றி அவர் பேசவே இல்லை. சீமான் ஆட்சிக்கு வரதுக்கான வாய்ப்பு சமீபத்தில் இல்லை ஆக்சுவலாக.
ம்
ஸோ விஜய்க்கு ஒருவேளை அவர் பேசுறதுனால நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிகார பகிர்வு அதெல்லாம் சொல்கிறார் இல்லையா, அதனால் அவர் இப்போவே முதலமைச்சர் கனவோடு இருக்காருன்னு அந்த அர்த்தத்தில் தான் முதல்வர் பேசியிருக்காருன்னு என்னுடைய
அப்ப இந்த வேஷம் கட்டி கொண்டு திரிபவர்களை அடையாளப்படுத்துறதுக்கு இது இடமில்லை அப்படின்னு சொல்றதையும் விஜய் தான் சொல்றாரா?
இல்லை, விஜய் தான் சொல்கிறார் அவர். அவர் சீமானை வந்து சீமானை வந்து ஒரு பொருட்டாவே சீமானை வந்து அவர் ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல சார்.
இப்ப சீமான பேசல. அப்ப விஜயங்கிற பேரை ஒரு மேடையில பயன்படுத்துறதுக்கு கூட முதலமைச்சர் அருவருக்க,
சீமானை ஒரு பொருட்டாக திமுக எடுத்துக்க வேண்டிய அவசியமே இல்லை. எட்டு பர்சன்ட் ஓட்டோட தான் தற்சமயத்துக்கு இருக்கார் அவர். விஜயோடைய ஓட் பேங்க் நமக்கு தெரியல இது வரையும். ஆனால் விஜய் ஒரு பாப்புலர் லீடராக இருக்கார். அவர் வந்து தனக்கு ஒரு வாய் வாய்ப்பு கிடைக்கும்னு நினச்சி பேசிகிட்டு இருக்காரு. ஸோ சிஎம் சொன்னது வந்து கிட்டத்தட்ட வந்து விஜய் தான். சீமானை பற்றி அவருக்கு சொன்ன மாதிரி எனக்கு தெரியல.
அப்
சீமான் வந்து சட்ட சட்டத்தை அவர் வந்து ஒரு ஒரு சத்தத்தை கிளப்பின்னு இருக்காரே தவிர அதை பற்றி பெருசாக வந்து முதல்வர் கவலைப்பட்ட மாதிரி எனக்கு தெரியல. அவர் விஜயை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கார்.
அப்ப அவருடைய பேரை பயன்படுத்துறது கூட இந்த மேடைக்கு தேவையில்லை அப்படின்லாம் ஏன் சொல்லணும்?
அவர் யார் சிஎம் யார் பேரை சார் பயன்படுத்துகிறார்?
விஜய்
அவர் பழனிசாமி பேரை மட்டும்தான் பயன்படுத்துகிறார். வேறு யார் பேரும் அண்ணாமலை பேரை சொல்கிறாரா, இல்லை வேறு சீமான் பேரை சொல்கிறாரா, இல்லை விஜய் பேர் யார் பேரையும் சொல்கிறது இல்லையே.
இல்ல, அந்த பேரை சொல்றதுனால அவங்க வளர்ந்துருவாங்கன்னு அச்சப்படுறாரு.
இல்லை, வளர்றது வளராது இல்லை, ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவருடைய குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்கிறது தன்னுடைய கடமைன்னு அவர் நினைக்கிறாரு, அதை சொல்கிறார்.
ம்
மற்றவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய அவதூறுகளுக்கோ குற்றச்சாட்டுகளுக்கோ பதில் சொல்ல வேண்டாம்னு அலட்சியப்படுத்துகிறார். அது இயற்கை. மோடியை நம்ம கேட்குறோமா, நீங்கள் எல்லாத்துக்கும் பதில் சொல்றீங்களான்னு கேட்குறோமா? மோடியை யார்ட்டையும் பேசாதே போயிட்டுருக்கார், பல பல மாதங்கள் பல வருஷங்கள் போகிறாரு. நம்ம எதாவது கேட்குறோமா நம்ம மோடியை? அது மாதிரி தான் இது ஆக்சுவலாக. அவர் வந்து யாருக்கு பதில் சொல்லணும்னா அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சிக்கு பதில் சொல்கிறார், அவ்வளோதான்.
சரி, பெரியார் குறித்த இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக பதில் சொல்லாம நான் அவங்கள பத்தி பேசுறதே தவிர்த்து கொண்டு சொல்றது எப்படி ஒரு முதலமைச்சர், அந்த கொள்கை தலைவர்?
சார் பெரிய சார் பெரியார்ன்றது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ஆரம்பித்த வரலாறு இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற வரலாறுல பெரியார் ஒரு லீடர் நடுவில், அவ்வளோதான். அது நான் பிராமின் மூவ்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து பெரியார் வந்து காங்கிரஸ்லேருந்து அப்புறம் வந்து அது சுயமரியாதை இயக்கமாக மாறி திராவிடர் கழகமாக மாறி அது வந்திருக்குது. அப்புறம் அது பிரிஞ்சு போய் திமுகவாக பரிணாமம். இந்த திராவிடியன் மாடல் அரசுன்றது வந்து இது வந்து ஒரு குமுலேட்டிவ் எஃப எஃபெக்டோட உச்சக்கட்டம். இது ஆக்சுவலாக ஒரு தொடர்ச்சியான ஒரு முயற்சியோட உச்சக்கட்டம் தான் அந்த திராவிடியன் ரூல் ஆக்சுவலாக வந்து. அதில் வந்து பெரியார் மட்டுமே இல்லை, அதில் வந்து முத்தையா செட்டியார் முத்தையா முதலியார் இருக்கார், அதில் வந்து பனகல் அரசரும் இருக்கார், அதில் வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு சவுந்தரபாண்டியனாரும் இருக்கார், வெவ்வேறு தியாகராயர் இருக்கார், பல பேர் அண்ணா இருக்கார், கலைஞர் இருக்கார், பல்வேறு பெரியாரும் அதில் இருக்கார்.
சரி, அப்பெரியாரை மட்டும் சீமான் கடுமையா எதிர்க்கிறதுக்கு என்ன காரணம்? இத்தனை பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் கொண்டாடல, இவரை மட்டும் ஏன் கொண்டாடுறீங்க அப்படின்னு தான் அவர் எதிர்க்கிறார் சீமான்.
இல்லை, எனக்கு எனக்கு தெரிஞ்சு நான் அப்சர்வ் பண்ணுறதுலேருந்து அவருடைய கட்சியில் பல ப்ராப்ளங்கள் ஓடிட்டுருக்கு. அந்த ஆடியோ கேசட் ரிலீஸ் ஆனதுலேருந்து அந்த ப்ராப்ளத்துக்கு அப்புறம் நிறைய பேர் விஜய் கட்சி ஆரம்பித்த பிறகு நிறைய பேர் அவர் கட்சியிலே கட்சியிலேருந்து விலகி போயிட்டுருக்காங்க. ஒரு ப்ராபப்ளி அதை வந்து திசை திருப்புறத்துக்காக இந்த மாதிரி விஷயங்களை ஆரம்பித்தாரோ என்னவோ.
சார், அதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்கு. பெரியார் எதுக்கு கையில் எடுத்து அவர் சார்ந்த கருத்துக்களை எப்படி போ பேசணும்?
இல்லைங்க, அவர் வந்து ஒரு ஒரு தலைவர், அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் பல இயக்கங்களை கண்டிருப்பார், பல்வேறு கருத்துக்களை பேசியிருப்பார்.
ஏன்னா கருணாநிதி குறித்து பேசவில்லை, அண்ணா குறித்து பேசவில்லை, பெரியாரை தான் அவர் எடுக்கிறாரு.
இதாங்க இல்லை, அதாவது பெரியாரை வந்து டிரெவிடியன் மாடலுக்கு ஐக்கானாக வந்து பெரியார்னு அவர் சொல்லிட்டு இருக்கார். நான் அதனால தான் முதல்ல உங்களுக்கு சொன்னேன், டிரெவிடியன் மாடலுக்கு ஐக்கான் பெரியார் கிடையாதுங்க. அது நைன்டீன் ஃபிஃப்டிலேருந்து ஆரம்பித்து நான் பல தலைவர்களை ஏன் வருஷப்படுத்தினேன், இவங்கெல்லாம் தான் டிரெவிடியன் மாடலுக்கு இருக்காங்க. ரெட்டைமலை சீனிவாசன் பற்றி இப்போ சீமான் பேசுகிறாரு. ரெட்டைமலை சீனிவாசன் என்ன தெரியுமா சொன்னார் ஒரு தடவை, விளிம்பு நிலை மக்கள் அவங்க வந்து இந்து மதத்துக்குள்ளே வரலை, they are, அது என்ன அவர் சொன்ன வார்த்தையை சொல்கிறேன், they are full blooded Dravidian race, they are full blooded Dravidian race. யார்? விளிம்பு நிலை மக்கள். ரெட்டைமலை சீனிவாசன் சொன்னது. ஏத்து பாரு சீமான், திராவிட ரத்தம் அவங்க மண், அவங்க அந்த இனம் வந்து திராவிட ரத்தம் ஓடுற இனம்னு சொல்கிறார் சார் ரெட்டைமலை சீனிவாசன். இந்து மதத்துக்குள்ளேயே விளிம்பு நிலை மக்கள் இல்லைன்றாரு, நாங்கள் திராவிட இனத்துக்குள்ளே தான் விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்கன்னு சொல்கிறாரு. அதை சீமான் ஏற்றுப்பாரா சார்? ஒரு தலைவர் தான் வாழ்ந்த காலத்தில் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு கருத்துக்கள் சொல்லிருப்பார் சார். அதை நீங்கள் வந்து என்டையர்லி புக்காக அது இருக்குது, எல்லாமே பிரிண்டடாக இருக்குது. அதை வந்து நீங்கள் முழுசாக படிச்சுட்டு அதை ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காத போகலாம், உங்கள் விருப்பம் சார் அது. ஆனால் நீங்கள் அதை முதல்ல முழுசாக படிச்சிங்களா இல்லையான்னு தெரியாது, முதல்ல ஏற்றுன்ட்டீங்க. நீங்கள் ஏற்றுட்டு அவர் தான் என் வழிகாட்டி எல்லாம் சொல்லிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. இப்போ திடீர்னு நீங்கள் மாறி வேறு விதமாக பேசுகிறீங்க. ஓகே, நீங்கள் பேசுங்க. அதாவது டிரெவிடியன் மாடலுக்கு பெரியார் தான் ஐக்கான் நினச்சி நீங்கள் பேசுகிறீங்க, அது தவறுன்றது என்னுடைய பாயிண்ட்டு. டிரெவிடியன் மாடலுக்கு பெரியார் மட்டுமே ஐக்கான் கிடையாதுன்றது என்னுடைய பாயிண்ட்டு. அது ஒரு குமுலேட்டிவ், ஒரு குமுலேட்டிவாக வர ஒரு விஷயம், தொடர்ச்சியாக ஒரு விஷயம் அது.
அப்ப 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 முதலமைச்சர் பெரியாரை திரும்ப திரும்ப ஃபோக்கஸ்
பெரியார் முக்கியமானவராக இருந்தார் அப்படின்ற ஒரு முக்கியமான களப்போராளியாக இருந்தார்ன்றதுனால நீங்கள் அதோட ரிலேட் பண்ணுறீங்க ஆக்சுவலாக.
இல்ல, இது பெரியார் மண் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லும் போது தானே இவரும் சொல்றார், சீமானும் அவர் நான் அவர் அவரை தாண்டி நிறைய பேர் இருந்தாங்க, நீங்க நீங்க இது பெரியாருடைய மண் அப்படின்னு சொல்றதுனாலதான்
அதான் சார், அதான் சார், அவர் பெரியார் முக்கியமான களப்போராளியாக இருந்தார், அவரோட சேர்த்து பல பேர் இருந்திருக்காங்க.
அத முதலமைச்சர் ஏன் பேச தவிர்க்கிறாரு?
ஏன் ரெட்டைமலை சீனிவாசனுக்கு செலவு வச்சது யாரு? கிண்டியில் கலைஞர் தானே வச்சாரு. யார் வச்சது? எல்லாரையும் போட்டின்னு தான் சார் வந்துட்டு இருக்காங்க. சீமான் எட்ட சீமான் ரெண்டாயிரத்தி எட்டில் அரசியலுக்கு வந்து அவருக்கு என்ன சார் சொல்ல முடியும்? நம்ம என்ன சார் பண்ண முடியும் அதுக்கு? அதுக்கு முன்னாடியிலேருந்து வரலாறு இருக்குது இல்லைங்க.
ரெட்டமலை சீனிவாசன் அவர்களுக்கு எத்தனை சிலை வைக்கப்படுது தான் கேள்வி அதுல.
நான் எனக்கு சீமானை பற்றி கோவம்லாம் கிடையாது, அவர் நமக்கு வேண்டிய தெரிஞ்சவர் தான், நண்பர் தான், அது வேறு விஷயம்.
இல்ல அதான் கேட்காரு, ரெட்டமலை சீனிவாசனுக்கு எத்தனை வச்சிருக்கீங்க, அயோத்திதாச பண்டிதருக்கு எத்தனை வச்சிருக்கிறீங்கன்னு அவர் கேட்கிறாரு.
அவருக்கு எனக்கு அவர் மேலே கோபம் கிடையாது.
இப்ப ஸ்ரீதர் கேட்கிறாரு குறுக்கிட்டு.
அது அப்படியே ஒவ்வொருத்தரும் அவர் கேட்டுனே போவார்.
இல்ல நீங்க பெரியாருக்கு எத்தனை வைத்திருக்கிறீங்க, ரெட்டம்
பன்னீர்செல்வத்துக்கு என்ன வச்சிங்க? ஏன் சார் பாண்டி பஜாருக்கு பாண்டி பஜாருக்கு பேர் வச்சது யார் சார்?
ஆனா பெரியாருக்கு மட்டும் ஆயிரக்கணக்கான சிலைகள் எப்படி வந்துன்னு கேட்கிறேன்.
சவுந்தர பாண்டியனார் பஜார்னு யார் சார் பேர் வச்சாங்க?
இல்ல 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 பெரியாருக்கு மட்டும் ஆயிரக்கணக்கான சிலைகளும்
தியாகராய ரோடுன்னு யார் சார்? எல்லாம் நீதி கட்சி ஆட்சியில் நடந்தது தானே சார். நீங்கள் என்ன பேச விடுங்க, இல்லாட்டி நீங்களே பேசுங்க.
சரி
நான் பேசுகிறத கேட்கறதுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்கணும்.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு ஒரே ஒரு சிலை எப்படி வந்துன்னு கேட்கிறேன்.
நான் பேசுகிறத கேட்கறதுக்கு உங்களுக்கு பொறுமை இருக்கணும்.
இது
ஸ்ரீதர் அவங்க பேசட்டும்.
நான் பேசுகிறத கேட்டுட்டு பதில் சொல்லுங்க.
நான் நான் கேட்கிறேன், கேக்
நான் பேசுகிறத கேட்டுட்டு பதில் சொல்லுங்க.
இல்ல ஸ்ரீதர்
எனக்கு கேட்க
கேட்கறது இருங்க, பேசுறதை கேட்டு பதில் சொல்லுங்கள்.
சாருடைய நேரத்தை பேரட்டும், ஆ பேசலாம்.
நான் பேசின பிறகு பதில் சொல்லுங்கள், நான் வரவேற்கிறேன்.
ஆ
நான் பேசுறதுல குறுக்க வராதிங்க. பெரியார் பல நேரங்களில் பல கருத்துக்களை மாற்றிருக்கார். அந் இவர் சீமான் சொல்கிற விஷயங்களில் அவர் சொன்ன சொன்ன இதே விஷயமே வேறு, கான்செப்டே வேறு. இவங்க அதை மாற்றி பேசுகிறாங்கன்றதான் உண்மை. நம்மளுடைய பாயிண்ட் என்னென்னா, இதில் பிரபாகரனையும் சேர்த்துக்கிறாங்க. ஏதோ பிரபாகரன் வந்து ஏதோ திராவிடத்துக்கு எதிரியாக இருந்த மாதிரி. ஒரு நாளும் பிரபாகரன் திராவிடத்துக்கு எதிரியாக இருந்ததில்லை. சீமான் பார்த்த ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி, இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி பிரபாகரனை பார்த்தவன் நான், எனக்கு தெரியும். பிரபாகரனை பேட்டி கண்டவன் நான்.
ம்
அதனால் சீமான் ரெண்டாயிரத்தி எட்டில் தான் பார்த்தார். நான் அவர் எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டுலேயே கே எஸ் ராதாகிருஷ்ணன் வீட்டில் பார்த்துருக்கேன், நெடுமாறன் சாரோட பார்த்துருக்கேன், எல்லாரோடையும் பார்த்துருக்கேன். எண்பத்தஞ்சில் பேட்டியாக கண்டிருக்கோம் நாங்கள் கல்கி பத்திரிகை சார்பாக. அதனால் வந்து பிரபாகரன் என்றைக்குமே திமுக திராவிட இயக்கத்துக்கோ பெரியாருக்கோ என்றைக்குமே பேசினது கிடையாது சார். ஒரு ஆதாரத்தை காமிக்க சொல்லுங்கள் சீமான்ட்ட. அதிகமாக பேசவே மாட்டார் பிரபாகரன். முதல்ல ஆண்டன் பாலசிங்கம் தான் அதோட தத்துவ விஷயங்கள்லாம் சொல்வார்.
இல்ல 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 பிரியன் சார், அதாவது பேசுனது கிடையாது, அதை எதிர்த்து பேசுனது கிடையாதா?
ஆக்சுவலாக வந்து
இது இல்ல இந்த திராவிட சிந்தனை சார்ந்தே பே
சார் திராவிட இயக்கத்தை பற்றிலாம் அவர் கருத்து சொன்னதே கிடையாது. தமிழ் தாய் தமிழ்நாட்டோட ஆதரவு வேணுன்ற ஒரு பாயிண்டில் தெளிவாக இருந்தார் சார்.
கருத்து சொன்னது கிடையாது. ம்
அவர் திராவிடத்தை பற்றிலாம் எதிர்த்து பேசலை சார். ஸோ நம்மளுடைய பாயிண்ட் சார், இன்றைக்கி பெரியாரோட நூற்றாண்டு விழா கொண்டாடினது யார் தெரியுமா? எம்ஜிஆர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் பெரியாரோட நூற்றாண்டு விழாவை பிரம்மாண்டமாக கொண்டாடினது மட்டும் இல்லை, பன்னெண்டு மாதம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற எல்லா மாவட்டங்களையும் கொண்டாடினார் சார். அது மட்டும் இல்லை, அப்போ சொன்னது என்ன தெரியுமா? அவருடைய எழுத்து சீர்திருத்தத்தை வந்து நான் அரசாங்கத்தில் அறிமுகப்படுத்தினேன்னு அன்னைக்கு அவர் அறிமுகப்படுத்தினார் எம்ஜிஆர். அது மட்டும் சொல்லலை சார், அவர் பெரியாருடைய கொள்கைகளை பதினைஞ்சாயிரம் இளைஞர்களை வைத்து தமிழ்நாடு முழுக்க நான் பிரச்சாரம் பண்ண போகிறேன்னு சொன்னவர் எம்ஜிஆர் சார். ஜெயலலிதா பெரியார் பாராட்டின மாதிரி யாரும் பாராட்டிருக்க மாட்டாங்க, அவ்வளோ பாராட்டிருக்காரு சார். ஜெயலலிதா பாராட்டிருக்காங்க சார். அண்ணா கலைஞர் மட்டுமே ஜெ பெரியாரை பாராட்டல, எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் பெரியாரை பாராட்டிருக்காங்க. இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக ஏன் வாயை மூடிட்டு கிடக்குன்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது உண்மையிலேயே. பெரியாரை இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கும்போது கொதித்தெழ வேண்டாமா? கேபி முனுசாமிக்கெல்லாம் எங்கே போச்சு? அவரெல்லாம் ஆதி காலத்து திமுக தானே, ஏன் பேசாமல் இருக்கார் கேபி முனுசாமிலாம்? ஏன் இப்போ சீமானை பார்த்து கேள்வி கேட்காம பேசாமல் இருக்காங்க? ஜெயலலிதா பாராட்டிய பாராட்டிய பெரியார், எம்ஜிஆர் விழா கொண்டாடிய பெரியார்.
ஏன் முதலமைச்சரே பேசாம இருக்கிறாங்க?
சார் முதலமைச்சர் பேசுறது பேசாத இருக்காங்களே சார்.
அவங்க திமுக தலைவர் சார், முதலமைச்சரா பேசுனா திமுக தலைவரா பேசியிருக்கணும்ல.
சார் ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க தான் டிராவிடியன் ரூல் சொல்லிட்டு போகிறாங்கல்ல, ஒரே கட்டத்தை ஒரே வார்த்தையில் சொல்கிறாங்கல்ல, டிராவிடியன் ரூல் நாங்கள் நடத்துறது டிராவிடியன் ரூல்ன்றாங்கல்ல. அது டிராவிடியன் ரூலில் பெரியாருடைய கான்செப்டும் உள்ள ஒரு அடங்கியிருக்கு சார். அதனால் இவங்க அதிமுக வாய மூடின்னு இருக்கிறது எனக்கு வேடிக்கையாக இருக்குது. பெரியார் வந்து பெரியாருக்கு விழா எடுத்தவர் எம்ஜிஆர் சார். அப்படிப்பட்ட ஒரு எம்ஜிஆர் எம்ஜிஆர் வழியில் வந்திருக்கிற கட்சியில் இருக்கிற எடப்பாடி சீமானை பார்த்துட்டு ஏன் பேசாமல் இருக்காரு? அதை இன்னொரு பார்க்க இன்னொரு பாயிண்ட் இருக்குது. அதாவது வந்து இன்னைக்கு நீங்கள் பெரியார் பற்றின கருத்தை மாற்றிட்டீங்க. நீங்கள் நீங்கள் ஆரம்பத்தில் பெரியார் சரியாக படிக்கலையா? அப்போ நீங்கள் முழுசாக ஒரு தலைவரை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் முழுசாக படிச்சுட்டு தான் சரி ஏற்றுக்கணும். அப்போ நீங்கள் ஆரம்பத்தில் சரியாக பெரியாரை படிக்கலையா? பின்னாடி தான் படிச்சிங்களா? இன்னொரு கேள்வி. சரி, அப்போது எனக்கு இன்னொரு டவுட் வருது. இப்போ நீங்கள் பிரபாகரன் ஏற்றுட்டு இருக்கீங்கல்ல, நாளைக்கே நீங்கள் பிரபாகரன் பற்றின அபிப்பிராயத்தை மாற்றிக்க மாட்டீங்கன்றது என்ன நிச்சயம்?
அப்புறம் பத்து நாலஞ்சு வருஷம் கழிச்சு ஐயா பிரபாகரன் இது அவருக்கு இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்குன்னு எனக்கு தெரியாது, அவர் இந்த மாதிரி பேசிட்டாரு, அந்த மாதிரி பேசிட்டாரு, அவர் சக போராளிகளே கொன்னுட்டாரு, அவர் அமிர்தலிங்கத்தை அமிர்தலிங்கத்தை கொன்னுட்டாரு, அது இப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, அதனால் பிரபாகரனை பற்றி என்னோட கருத்தை மாற்றின்ட்டேன்னு மூணு வருஷம் கழிச்சு சீமான் சொன்னால் அதை நம்ம கேட்டுட்டு இருப்போமா? அதையும் கேட்டுட்டு போகணுமா நம்ம? அப்போ உங்களுக்கு உறுதியான கருத்தே இல்லையா? என்ன சார் இது பேச்சு? ஆக்சுவலாக சீமான் நமக்கு தெரிஞ்சவர் தான், வேண்டியவர் தான், இருந்தால் அவரோட கருத்துக்காக தான் சொல்கிறேன் நான் இதை ஆக்சுவலாக. ஏன்னா இது வந்து நீங்கள் பெரியாரை பற்றி உங்கள் கருத்து மாறுபடுங்க, பெரியாரை பிடிக்காதுன்னு சொல்லுங்கள், விமர்சனம் பண்ணுங்க, அதெல்லாம் வே பெரியாரை பிடிக்காதவங்க நாட்டில் நிறைய பேர் இருக்காங்க சார், கடவுள் மறுப்புக்காக, அது வேறு விஷயம். நீங்களும் பிடிக்காத போகிறதுல ஆச்சரியம் இல்லை, அது ஒன்றும் அது அது வந்து ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒன்று. காந்தியை காந்தி மேலே கருத்து வேறுபாடு கொண்டாங்க, காந்தியே கொன்ன நாடு சார் இது.
சரி,
காந்தியை கொன்னவங்களோட வாரிசு வந்து ஆட்சியில் இருந்த விஷயத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து அதனால் பெரியாரை முழுசாக முதல்ல பெரியாரையும் முழுசாக படிக்கல, பிரபாகரனையும் முழுசாக படிக்கல, இளைஞர்களை வந்து இழுத்து ஈர்க்கிற மாதிரி ஏதோ பேசிட்டா எல்லாமே உண்மைன்னு ஆகிடுமா சார்?
ஒரு சின்ன பிரேக் போயிட்டு ஒரு பிரேக் போயிட்டு வந்துடுவோம் சார். சரி.